வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. இன்று எனது வலையொலி பதிவினூடாக இசை பாடகரை பற்றிய ஒரு வலையொலி பதிவாகத்தான் பார்க்க போகின்றேன். பாடகர் வந்து இரண்டு மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர். ஒன்று வந்து மலையக மொழி, மற்றது வந்து எமது தாய்மொழி தமிழ் மொழியையும் மொழியாக கொண்டவர். அவர் இன்று வந்து பரவலாக அவரை பற்றி பேசப்படுகிற ஒரு விடயமும் கூட, அவருடைய பாடல்களும் சரி அவர்களுடைய வரிகளையும் கூட பலரது வலைத்தளங்களிலே பதியப்பட்டு வருவதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதை பற்றி ஒரு சுருக்கமான பதிவாகத்தான் இன்று எனது பதிவும் இருக்கப்படும். வேடன் ஒடுக்கப்பட்ட குரல்களில் ஒரு இசை வீரன் என்றுதான் கூற வேண்டும். தமிழ் இசை உலகில் புது அலையாக தோற்றம் பெற்று இன்று சமூகம் மற்றும் அரசியல் யதார்த்தங்களை தனது இசையில் நேரடியாக பேசும் ஒரு நவீன போராளி என்ற பெயரையும் அவர் பெற்றுள்ளார். இவர் இசைக்குரியவராக மட்டுமல்ல, சமூக நீதிக்குரிய குரலாகவும் தோற்றம் பெற்று தனது பாடல்களில் சாதி ஆதிக்கம், மதம், அரசியல், மக்களின் அடக்குமுறை ஆகியவற்றை நேரடியாக பேச அடக்குமுறைக்கு எதிராக இருக்கும் மக்களின் மனங்களிலே இடம் பிடித்த ஒரு கலைஞராகவும் இன்று தோற்றம் பெற்றுள்ளார். இவர் தமிழ் மக்களின் சமூகத்துக்கான போராட்ட குரலாக மாற யார் இந்த வேடன் என்று தேட ஆரம்பிக்கிறார்கள் தமிழர்கள்.
விடைகொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா?
அப்போதுதான் அப்போதுதான் தெரிய வருகிறது, எங்கள் நாட்டில் இடம்பெற்ற போராட்ட சூழ்நிலை காரணமாக இடம்பெயர்ந்து இந்தியா சென்று கேரளா மாநிலத்தில் உள்ள ஒருவரை திருமணம் செய்த தமிழ் பெண்ணின் மகன் தான் இந்த வேடன்.
ഇവിടത്തെ ടാറ്റു, ആ അത് ആ എന്നുള്ള അക്ഷരല്ലേ?
ആ, അതെ ചേച്ചി, തമിഴില് ആ.
ഒന്ന് കാണിച്ചേ. കണ്ടോ? ആ, എനിക്ക് തമിഴ് ആ ഐ അറിയാം, അതുകൊണ്ടാ ആ ഐ അറിയാം. അത് ആയാണ് മനസ്സിലായി. എന്താ ഈ ആ കൊണ്ട് ഉദ്ദേശിക്കുന്നത്?
ഈ ആ ഏഴ് വാക്കുകളാണ്.
ആ
അത് അമ്മ, അപ്പ, അൻപ്, അറിവ്, അഴക്, അരസിയൽ, അഞ്ചാമൈ.
ഉം ഉം ഉം
ആ ഈ ഏഴാണ്.
അഞ്ചാമ്മയെന്ന് പറഞ്ഞാലേ
അഞ്ചാമൈ എന്ന് പറഞ്ഞാൽ ഭയമില്ലായ്മ, ഫിയർലെസ്.
ഫിയർ.
അരസിയൽ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പൊളിറ്റിക്സ്.
ആ ആ അതൊക്കെ അറിയാം. ആ ബാക്കിയെല്ലാം നമുക്കറിയാം. അതിൽ അഞ്ചാമയെ മാത്രമാണ് എനിക്കറിയാൻ മേലാത്തെ.
അപ്പൊ ആ ഏഴുമാണ് ഈ
ആ പക്ഷെ ഞാൻ പെട്ടെന്ന് ഓർത്ത് ആന്ന് പറഞ്ഞപ്പോ അമ്മയായിരിക്കും, അമ്മയോട്.
ആ- അമ്മ ലൈക്ക് അമ്മയാണല്ലോ.
Starts with அம்மா.
ആ സ്റ്റാർട്ട് വിത്ത് മൂലകാരണം അമ്മയാണല്ലോ.
ആ ആ.
ഏഹ് അപ്പം പുള്ളിക്കാരി മരിച്ചപ്പോഴാണ് ഈ ടാറ്റു ഞാൻ അടിക്കുന്നത്.
இந்த வேடனின் நவீன இசை வழியாக அவரது பாடல்கள் உண்மைகளை சொல்ல இன்றைய இளம் தலைமுறை கூட அவரை பாராட்டி புகழ்ந்து பேசி வருவதையும் இங்கே காண. இசை என்பது ஒரு கலை மட்டுமல்ல, சில நேரங்களில் அது ஒரு புரட்சி.
கூடியதாக
சமூகத்தின் சத்தமில்லாத துயரங்களுக்கு குரலாக மாறும் ஓசை. அந்த ஓசையின் பெயர்தான் இன்று வேடன் என்ற பெயரும் கூட. அவருடைய பாடல்கள் கூட இன்று பல வலைத்தளங்களிலே பகிரப்பட்டு இன்று பார்க்கப்படுவதையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நவீன இசை வழியாக பலர் பயந்து பேசாத விஷயங்களை கூட வேடன் தன் பாடல்களில் தடைகளை தாண்டி பேச ஆரம்பிக்கும் போதுதான் இன்றைய தலைமுறை மத்தியிலும் வேடன் ஒரு புகழ்பெற்ற ஒருவராக போற்றப்படுவதையும் இங்கே காணக்கூடியதாக உள்ளது. வேடன் என்பது அவருடைய உண்மையான பெயர் அல்ல, அது ஒரு புனைப்பெயர். உண்மை பெயர் வந்து கிருத்திதாஸ் முரளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கேரளாவில் திருச்செந்தூரில் பிறந்தவர். அவரின் தாயார் முதலில் குறிப்பிட்டது போல இலங்கையை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். தந்தை ஒரு மலையாளி என்பதையும் இங்கே குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது.
வேடனின்
வரிகள் கலாச்சார உணர்வோடு கூடிய இசையில் வேடனின் பாடல்களில் தமிழ் பண்பாட்டு தோரணை, தமிழ் அடையாளம், தமிழரின் தாகத்தை பிரதிபலிக்கும் வகையிலே இங்கே காணப்படுகிறது.
வலிகளும்
அந்த தாய்மொழி பற்றும் இன்று வேடனை இன்றைக்கு ஒரு பிரபல புகழ்பெற்ற ஒருவராக மாற்றப்பட்டதையும் இங்கே காணக்கூடியதாக சொல்லப்போனால், சுருக்கமாக வேடனை பற்றி சொல்ல போனால், வேடன் என்பது ஒரு கலைஞரின் பெயர் மட்டுமல்ல, அது ஒரு அடக்குமுறைக்கான குரலாகத்தான் பார்க்கப்படுகிறது.
சுருக்கமாக சொல்கிறது.
அந்த வகையில் தமிழ் மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டது அவர் எங்களின் குரலாக பேசுகிறார் என்பதனால் தான் இன்று பல தமிழ் உறவுகளாலும் இந்த வேடனை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இங்கே பார்க்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இந்த வகையிலே எனது வலையொலி பதிவுகளை இத்துடன் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எனது வலையொலி பற்றிய கருத்துக்களையும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றேன். எனது வலையொலி பதிவுகளையும் நீங்கள் பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி உங்களுக்கான ஆதரவையும் நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.